ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலமே நாகர்கோயில் போயிருந்தோம். அப்போ ஒரு இடத்துல வந்து வெள்ளை வாத்து வந்து வச்சுருந்தாங்க. அப்போ சரி ஈவினிங் வந்து அந்த வாத்தை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இதுதான் வெள்ளை வாத்து. நாட்டு வாத்தும் இருக்குது, கின்னி கோழி இருக்குது, எல்லா கோழியுமே இருக்குது. கருங்கோழி, வெள்ளைக்கோழி, அப்புறமா கிரிராஜா கோழி இருக்குது. இந்த மாதிரி வெளியே போட்டிருக்க கோழியெல்லாம் நீங்கள் வாங்கியிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வாத்து மட்டும்தான் வாங்குகிற மாதிரி ஐடியாவில் வந்தோம். ஆனால் இங்கே கருங்கோழியெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு 2-3 கோழி வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. இது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம தக்கலையிலேருந்து நாகர்கோயில் போகிற ரோட்டில் தான் இருக்குது. இங்கே எல்லா நாளும் ஓப்பனிங் தானா. நைட்டு வந்து 7 மணி வரை இருப்பாங்களாம். யாருக்காச்சும் கோழி வேணும்னா போய் வாங்கிக்கோங்க. இதுதான் அவங்களோட நம்பரு, கால் பண்ணி கேட்டுட்டு போங்க. இதில் வந்து கருங்கோழியும் இருக்குது, ஃபேன்சி மாடல் கோழியும் இருக்குது. ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி 300 ரூபா சொல்லியிருந்தாங்க ஃபேன்சி கோழி. எனக்கு வந்து கழுத்தறுத்தம் கோழின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே வந்து கழுத்தறுத்தம் கோழி இல்லை. உங்களுக்கு எந்த கோழி பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கோழியும் பரபரன்னு பயந்து ஓடிட்டே இருக்கு, யாரை பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்குது. அப்படியே 1-2 கோழியும் பிடிச்சிட்டு நமக்கு என்ன கோழி வேணும்னோ அவங்ககிட்ட கேட்டால் மாதிரி அவங்க பிடிச்சி தருவாங்க. நம்ம பார்த்து ஓகேனா நம்ம எடுத்துகிட்டு வரலாம், எந்த கோழியாக இருந்தாலும் சரி.
அப்படியே கோழியை வாங்கிட்டு கிளம்பியாச்சு. இனி என்னெல்லாம் வாங்கியிருக்குன்னு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.